ஹாய் வியூவர்ஸ், பெரிய நெல்லிக்காய் வச்சு இந்த மழை கிளைமேட்டுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் தரக்கூடிய நெல்லிக்காய் ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது போல் 3 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. புளி இந்த அளவுக்கு சிறிதளவு எடுத்துக்கோங்க. 5 பல்லு பூண்டு தோலோடையே எடுத்துக்கோங்க. 2 தக்காளி எடுத்துக்கோங்க. புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நெல்லிக்காயில் டாப்லேயும் கீழேயும் இருக்கக்கூடிய இந்த கருப்பான போர்ஷன் எல்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காயோட சைடில் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பார்ட் பார்ட்டாக நெல்லிக்காயோட இது இருக்கும். ஸோ அந்த இடங்கள்ல இது மாதிரி கட் பண்ணி நெல்லிக்காயை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த நெல்லிக்காயில் vitamin C, calcium, vitamin A நிறைந்ததுங்க. இது நோய் எதிர்ப்பு சக்திக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. பிரெயின் ஹெல்த்துக்கு சப்போர்ட் பண்ணும். பிளட் கொலஸ்ட்ரால் லெவலை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இதில் ஃப்ளாவினாய்ட்ஸ் இருக்கிறனால நமக்கு ஞாபக சக்தி அதிகப்படுத்தும். நம்ம பவுல் சப்போர்ட்டுக்கு நெல்லிக்காய் அடிக்கொருக்க சேர்த்துக்கும் போது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. விட்டமின் ஏ இருக்கிறனால கண் பார்வையை அதிகப்படுத்துறதுக்கு சப்போர்ட் பண்ணும். இது போல் அதிகப்படியான நற்பலன்கள் கொண்டது இந்த பெரிய நெல்லிக்காய். குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வரைக்கும் இதை நல்லா யூஸ் பண்ணால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். 1 டீஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு போட்டு காஞ்ச மிளகாய் போட்டு தோலோடு இருக்கக்கூடிய பூண்டை இது போல் தட்டி இதில் போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளியை இதில் போட்டு வணக்கி விட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விடுங்க. 1 டீஸ்பூன் கல்லுப்பு போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் வணக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க அந்த நெல்லிக்காய் இதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் இது போல் பெரட்டி விடுங்க. இப்போ கரைச்சி வச்சுருக்க புளியில் ஒரு 2.5 கப் வாட்டர் விட்டு டைல்யூட் பண்ணியிருக்கோங்க. இப்போ அந்த புளியை இதில் விட்டு 1/2 டீஸ்பூன் ஜீரகம் போட்டு பச்சைக்கறி லீவ்ஸ் போட்டு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த ரசத்தோட எசன்ஸுக்குள்ளே நெல்லிக்காய் நல்லா வெந்து வரணும். ஸோ 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. நெல்லிக்காய் நல்லா வெந்து வந்ததும் 2 டீஸ்பூன் ரசப்பொடி எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் வெல்லம் இருந்தால் போட்டுக்கோங்க, இன்னும் ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஹெல்த்தியான நம்ம அரைநெல்லிக்காய் ரசம் ரெடி. இப்படி சுட சுட சாப்பாடு செஞ்சு இந்த மழை காலத்தில் இந்த நெல்லிக்காய் ரசத்தை சாப்பிட்டு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், ஹெல்த்தியாக இருங்க.